கடைசி காலம் மிக வறுமையில சொல்லத்தக்கதாக இல்லாத காலம் என்ற போதும் கூட அந்த வறுமையிலும் கூட அவர் சமரசம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார் என்பது அவரது சிறப்பு. அவரது புகழ் எப்போதும் ஓங்கி நிற்க, தமிழகத்தை தாண்டி அவர் புகழ் செல்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நாங்கள் செய்வோம். அதே மாதிரி விஸ்வகர்மா திட்டம், இது ஐயா நரேந்திர மோடி அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் விஸ்வகர்மா. அதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் இது ஒரு ஜாதியை சொல்வதாக இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் அதை அமல்படுத்த மாட்டோம், கலைஞர் கைவினை திட்டம் என்ற பெயர்ல நாங்கள் ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்துவோம். எதுவுமே புரியறதில்லை திமுகங்கிறதா எங்களுக்கு வேதனையா இருக்கு. விஸ்வகர்மா இல்லைன்னா உலகமே இல்லை. இந்த தொழில்கள், அடிப்படை தொழில்கள் இல்லாமல் உலகமே இயங்காது, இந்தியா இயங்காது, ஸ்கில் டெவலப்மெண்டே இருக்காது. அதை கூட சரியாக புரிந்து கொள்ளாமல் விஸ்வகர்மான்னு சொன்னா ஜாதியை திணிக்கிறான் பிஜேபி அதை தவறா சொல்லி அந்த திட்டத்தையே கொச்சைப்படுத்திருக்கிறார் திமுக அரசாங்கம், ஸ்டாலின் அவர்கள். இந்த இடத்துல அதற்கான ஆட்சேபையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். 2026 பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு தமிழகத்தில் வந்தவுடன் நாங்கள் அமல்படுத்த போகிற முதல் திட்டத்தில் ஒன்றாக இந்த விஸ்வகர்மா திட்டம் இருக்கும். இந்தியாவில 15 மாநிலங்களுக்கு மேல நாங்கள் ஆட்சி செய்யறோம். இப்ப சமீபத்துல டெல்லியில, ஹரியானால, மகாராஷ்டிரால நாங்க ஆட்சியை பிடிச்சிருக்கோம். பல மாநிலங்கள் ஆட்சி செய்யற கட்சி, மத்தியில் ஆட்சி செய்யற கட்சி, எங்களது தேர்தல் செல்வாக்கு என்னன்னு இந்தியா முழுக்க நிரூபித்திருக்கிற ஒரு கட்சி நான் தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிப்பேன்னு சொன்னா அர்த்தம் இருக்கு. ஏற்கனவே இந்த மாதிரிதான் சாதிச்சிருக்கோம்னு சொல்லி சொல்ற மக்கள்கிட்ட ஏற்கனவே சினிமாவில் நடிச்சு பஞ்சு டயலாக் பேசி அவர் நான் ஆட்சியை பிடிப்பேன்னு சொன்னா அது ரொம்ப கேலியாத்தான் இருக்கு. விஜய் அவர்கள் புகழ்பெற்ற ஒரு சினிமா வசனம் இருக்கு, ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு ஏதோ ஒரு சினிமாவில் சொல்லுவார், துப்பாக்கியா ஐ ஆம் வெயிட்டிங். நான் நினைக்கிறேன் அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு இன்னும் 50 வருஷம் he will be waiting. மும்மொழி கொள்கைன்னா ஹிந்தின்னு சொல்லி தப்பா பிரச்சாரம் பண்றாங்க திமுக. மும்மொழி கொள்கைன்றது என்ன? தாய்மொழியில 5ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கணும். இது தேசிய கல்விக் கொள்கையில இருக்கு. இப்ப ஸ்டாலின் கையில என்ன ஆட்சேபனை? தமிழக முதலமைச்சருக்கு 5ஆம் கிளாஸ் வரைக்கும் 10 வயசு வரைக்கும் மாணவர்கள் தமிழ்ல தான் பாடம் படிக்கணும்னு அதுக்கு என்ன ஆட்சேபனை? ஏன் ஏற்க மாட்டேங்கிறாரு? அதற்கப்புறம் ஆங்கிலம் ஒரு மொழியா இருக்கு. மூன்றாவதா தேசிய கல்விக் கொள்கை என்பதனால மாநிலங்களை எல்லாம் இணைக்கணும், மக்களை இணைக்கணும்ன்றதுனால மொழி வந்து மக்களை இணைக்கும் ஒரு கருவி, ஒரு சாதனம் என்பதனால மூன்றாவதாக ஏதாவது ஒரு இந்திய மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறதா தேசிய கல்விக் கொள்கை. மூன்றாவதா ஏதாவது ஒரு இந்திய மொழி, ஹிந்தின்னு சொல்லவே இல்லையே. தமிழ்நாட்டுல நிறைய உருது பேசுற முஸ்லீம்கள் இருக்காங்க, உருது கத்துக்கிட்டவங்க எல்லாம்.
கன்னியாகுமரியில கோயம்புத்தூர் மாவட்டங்கள்ல மலையாளம் பேசுறவங்க நிறைய இருக்கிறாங்க. அவங்க அந்த பகுதியில மலையாளத்தை அறிமுகப்படுத்தினா கற்றுட்டு போறாங்க, கன்னடத்தை அறிமுகப்படுத்தி கற்றுட்டு போறாங்க. நீங்க திராவிட மொழின்னு தானே பேசுறீங்க. கால்டுவெல்ல திராவிட மொழி குடும்பம் தான் நடத்தினாரு, அதையாவது செய்யுங்க மும்மொழியில. அதற்கும் ஒருபடி மேல சொல்றேன், இது தமிழ்நாட்டுல ஹிந்தியை திணிப்பதற்கான கல்விக் கொள்கை இல்லை, தமிழை எல்லா மாநிலங்களிலும் திணிப்பதற்கான கல்விக் கொள்கை.
இதான் மண்டபத்துக்கு முன்னாடி அந்த பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நீங்க உத்தரப்பிரதேசத்துல கூட, இப்ப நான் தமிழ்நாடு முதலமைச்சரா இருந்தா என்ன செய்வேன்?
முன்னாடி முன்னாடி மணிமண்டபத்துக்கு முன்னாடி.
யோகி ஆதித்யநாத் ஐயா அவர்களை சந்திச்சு எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ உத்தரப்பிரதேசத்துல தமிழை மூன்றாவது மொழியாக அறிமுகப்படுத்துங்கன்னு சொல்லுவேன், செய்வார் அவர்.
இந்த இருங்க, வாரேன் வாரேன் வாரேன்.
பெங்கால்ல போய் மம்தா பானர்ஜிட்ட கேட்பேன்.
கொஞ்ச நேரத்துக்கு போட்டுருங்க.
மத்திய பிரதேசத்துல மோகன் யாதவ் முதலமைச்சராக இருக்கிறார் கேட்பேன்.
கொஞ்ச நேரம் ப்ரோ ப்ரோ ஒரு 5 நிமிஷத்துக்கு.
பிஜேபி ஆளுகிற மாநிலங்களை நான் கேட்க முடியுமா? வாய்ப்பு இருக்கிற இடங்கள்ல பண்ணுங்க. மும்பையில லட்சக்கணக்கான தமிழர்கள் இருக்காங்க. தேவேந்திர பட்னவிஸை பார்த்து மூணாவது மொழியா தமிழை சொல்லிக் கொடுக்க தமிழர்களுக்கு நாங்க கேட்டா ரெஸ்பாண்ட் பண்ணுவாரு. அப்ப தமிழை தமிழ்நாடு தாண்டி எடுத்துட்டு போறதுக்கும் இந்த கல்விக் கொள்கை உதவும் இல்லை. அப்படிதானே நீங்க பயன்படுத்தணும். அதை விட்டுட்டு இந்திய திணிக்கிறா, இந்தியா எத்தனை நாளைக்கு சார் போய் சொல்லுவீங்க? அது திமுக காரனுக்கு இந்தி எது இங்கிலீஷ் எதுனே தெரியல. கடையநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இங்கிலீஷ் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அது மூணாவதா இருக்கு வரிசையில, மேல இந்தி இருக்கு, நடுவுல தமிழ், மூணாவதா இருக்கு. மூணாவது மொழி வேண்டாம்னு சொல்லிட்டார் ஸ்டாலின், மூணாவது மொழி அழிக்கிறான் இங்கிலீஷை. ரொம்ப கேவலமா இருக்கு திமுக நிலைமை. விஸ்வகர்மா சமூகம் எம்பிசி பட்டியலில்
பிசி அவங்களுக்கு அண்ணனுக்கு ஒரு தனியாக
ஒரு நிமிஷம் கோரிக்கை சொல்லிடுறேன்.
நம்பர் 1.
விஸ்வகர்மா சமுதாயத்தை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் இது நிச்சயமா செய்ய மாட்டாங்க. 2026 ஏப்ரல் மாசம் மே மாசம் வரைக்கும் இந்த கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துவோம். ஆனால் இதை செய்வதற்கான பணமோ துணிச்சலோ ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்காது.
வாரேன் வாரேன் வாரேன். தள்ளி போங்க.
கோரிக்கை தீவிரமாக பிரதமர் கவனத்திற்கு மத்தியில் இருக்கிற ஓபிசி கமிஷன் மூலமாக இதற்கான தீர்வு காணப்படும் என்று நான் இந்த இடத்துல உறுதியளிக்கிறேன்.
அப்படியே ஒரு லெஃப்ட்.
சினிமாக்காரன் நாடகத்தை பேசுறாங்க.